ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Minhaj Lifestyle. நான் இப்போ நாகூர் போயிருந்தேன்னு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாகூர் கடையில் வாங்கின திங்ஸை பார்க்கலாமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சட்டி இதெல்லாம் 50 ரூபா. இந்த இதுவும் 50 ரூபா. இது 50 ருபீஸ் தான். நல்லா இருந்துச்சு. ஆஃபர் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. இந்த சட்டி வடை சட்டி 50 ரூபா. இந்த தர்காக்குள்ளேயும் இருக்குது பார்த்தீங்களா கடையில், அங்கேயும் வாங்கினோம். இது எல்லாமே 50 ரூபா தான். இது ஒன்று எடுத்தால் 50 ரூபா. எங்கள் வீட்டுக்காரர் தொப்பி வாங்கினோம். இது 100 ரூபா. வீட்டில் செவுத்துல மாட்டுறதுக்கு வாங்கினோம். இது 150 ரூபா. இல்லை தர்காக்குள்ள கடையிலே வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்தோம். எல்லாம் எடிட் பண்ணும்போது ஃபார்மேட் ஆயிடுச்சு. இந்த இது சும்மா அந்த வீட்டுக்கு முன்னாடி மாட்டிக்கலான்ட்டு அது 60 ரூபான்னு வாங்கினோம். இந்த கீ செயின் வண்டிக்கும் வீட்டுக்கும் கீ செயின் ஒன்று வாங்கினோம். இது 20 ரூபா ஒன்று, 40 ரூபா ஒன்று. லுங்கி ஒன்று எடுத்தோம். இது 170. நல்லா இருந்துச்சு, துணி நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எனக்கு ஒரு புர்கா 300 ரூவா. இது நல்லா இருந்துச்சு, டிசைன் நல்லா இருந்துச்சு. பிளாக்காக வச்சுருக்கு, கலரில் ஒன்று வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ஷால் 150 ரூபா. உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.